அஸ்ஸலாமு அலைக்கும் guys, welcome back to my channel N B Cooks Homemade Recipe. இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிற ஒரு சிம்பிளான tasty crunchy recipe, evening snacks recipe தான். ரொம்ப க்ரன்ச்சி கிறிஸ்பி ரெசிபி. ஈவினிங் டைமில் இந்த மாதிரி குழந்தைகளுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்தா அவங்க ரொம்ப சந்தோஷமாயிடுவாங்க. அதனால் நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு கொடுக்கலாம். மினி பொட்டேட்டோ ஸ்பைரல் செஞ்சிடலாமா? ரொம்ப ஈஸி, சிம்பிள். வீட்டில் இருக்கிற வச்சுட்டு பொருள் வச்சுட்டு நம்ம எப்படி டக்குன்னு செய்யலாம் அந்த மாதிரி ரெசிபி தான். நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி எடுத்துக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா பெல் ஐக்கன் ஆலில் அமுத்திக்கோங்க. ஆலில் அமுத்தினிங்கன்னா நான் புதுசு ரெசிபி போடுறப்போ உங்கள்கிட்ட வந்து சேர்ந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துடலாம். பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஒரு லைக் ஒரு கமெண்ட் ரொம்ப விலை மதிப்பானது. அதனால் நீங்கள் கண்டிப்பாக பண்ணிக்கோங்க. வாங்க ரெசிபிக்குள்ளே போயிடலாம். நான் ஃபஸ்ட்டு ரெண்டு உருளைக்கிழங்கு மீடியம் சைஸில் எடுத்திருக்கேன். அதை தின்னாக ஸ்லைஸ் பண்ணி எடுத்திருக்கேன். தோல் உரிச்சிட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு போட்டு அதை ஒரு சைடில் வச்சிடலாம். வெயிட்டிஸில் வச்சிடலாம். வச்சுட்டு அதுக்குள்ளே நம்ம வந்து பெட்டர் ரெடி பண்ணிடலாம். நான் ஃபஸ்ட்டு ஒ ஒன்றரை ஸ்பூன் இங்கே கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். ஒன்றரை ஸ்பூன் அரிசி மாவு எடுத்திருக்கேன். அரிசி மாவு போட்டால் ரொம்ப கிறிஸ்பி இருக்கும். அதனால் அரிசி மாவு போட்டிருக்கு. ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் உப்பு போட்டிருக்கு. அரை டீஸ்பூன் குருமிளகுத்தூள், அரை டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், அப்புறம் அரை டீஸ்பூன் சாட் மசாலா, அரை டீஸ்பூன் பார்த்திங்கன்னா ஒயிட் எள்ளு செசமி சீட் போட்டுட்டு ஒரு டீஸ்பூன் ஃபுல்லாக வந்து பிரி பிரி மசாலா போட்டிருக்கு. அதனால் போட்டுட்டு இப்போ தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிடணும். பீட் பண்ணி எடுத்துடணும். லம்ஸ் இல்லாமல் நல்லா பீட் பண்ணிடணும். ரொம்ப பெட்டர் வந்து தண்ணி மாதிரி இருக்கக்கூடாது. மீடியம் திக்னஸ் நான் வச்சுருக்கேன் இங்கே. நீங்கள் வந்து உங்களுக்கு எப்படி சௌரியம் அந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. கண்டிப்பாக வந்து மீடியம் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸி இருக்கும். ரொம்ப தின்னாக வச்சிங்கன்னா உங்களுக்கு ரன்னி ஆயிரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப திக்குன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப மாவு மாவு ஆயிரும். அதனால் மீடியம் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ பெட்டர் ரெடி ஆகிடுச்சி. அது ரெஸ்ட்டுக்குள்ளே வச்சிடலாம். ஒரு சைடில் வச்சுட்டு அது வெயிட்டிஸில் வச்சிடலாம். நம்ம வந்து உருளைக்கிழங்கு கொஞ்சம் கையில் மசிச்சிங்கன்னா நல்லா சாஃப்ட் ஆயிரும். உடையாமல் பார்த்துக்கோங்க. சாஃப்ட் ஆகிடுச்சுன்னா ஒரு தண்ணி கொஞ்சம் விட்டுடும். ஏன்னா நம்ம உப்பு போட்டு வச்சுருக்கோம்ல, அதனால் தே எக்ஸ்ட்ரா தண்ணி விட்டுடும். அதை கீழே போட்டுட்டு ட்ரெயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் கையில் எப்படி காட்டுறேன் அந்த மாதிரி நீங்கள் சுற்றி எடுத்துக்கோங்க. சுற்றி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு பூ மாதிரி டிசைன் வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டூத்பிக்கில் குத்தி எடுத்துக்கலாம். குத்திட்டு இதே மாதிரி இன்னும் ரெண்டு மூணு பண்ணிவிட்டு ஒரு டூத்பிக்கில் வந்து மூணு இல்லைன்னா நாலு நீங்கள் குத்தி குத்தி போட்டுருங்க. பாத் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ஒரு ஸ்டிக்கில் நிறைய ஆயிடும். இல்லைன்னா வந்து நீங்கள் ஒவ்வொன்றா போட்டிங்கன்னா உங்களுக்கு நிறைய ஸ்டிக் செலவாயிடும். அதனால் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா வேஸ்ட் ஆகிடும். நம்ம ஸ்டிக் வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே கீழே போட்டுரும், அது வேஸ்ட் ஆகிடும். அதனால் ஒரு ரெண்டு மூணாக போட்டுக்கோங்க. நாலு பெருசுன்னா மூணு போட்டுக்கோங்க, சின்ன சின்னதுன்னா நாலு போட்டுக்கோங்க. உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஈஸி இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ரை பண்ணுறதுக்காக ஈஸி இருக்கும். இந்த பண்ணி ரெடி பண்ணி வச்சிடலாம். நான் இன்னொரு ஷேப்பில் உங்களுக்கு காட்டுறேன். அதே அது வந்து ஒவ்வொரு ஸ்டிக் தான் உங்களுக்கு வேணும். அந்த மாதிரி நீங்கள் எக்ஸ்ட்ரா க்ரன்ச்சி சாப்பிட பிடிக்கும்னா அந்த மாதிரி ஷேப் போட்டுக்கோங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். ஆனால் உங்களுக்கு அது ஸ்டிக் ஜாஸ்தி செலவாயிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு எது பிடிக்கும் அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. போட்டுட்டு எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்குள்ளே நான் வந்து கொஞ்சம் ஆயில் சூட் பண்ணுறதுக்காக சைடில் வச்சுட்டு, ஏன்னா ஆயில் நல்லா சூடாயிடுச்சுன்னா உங்களுக்கு டக்குன்னு ஃப்ரை பண்ணிடலாம். அதனால் என்னோடய சேனலுக்குள்ளே பார்த்திங்கன்னா நிறையா சிம்பிள் ஈஸி ரெசிபி இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. உங்களுக்கு எது பிடிக்கும் அதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும் எவ்வளோ ஈஸி சிம்பிள் வீட்டில் பொருள் வச்சுட்டு நம்ம இருக்கிற பொருள் வச்சுட்டு நம்ம செய்ய முடியும். அப்புறம் பார்த்திங்கன்னா ஜாஸ்தி செலவும் ஆகாது, ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் போல் உங்களுக்கு டேஸ்ட்டு வீட்டிலே கிடச்சிடும். அதனால் நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள், ட்ரை பண்ணி உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். என்னோடய சேனலுக்குள்ளே ரெண்டு வாசலில் நான் வீடியோ போடுறேன். ஒன்று ஹிந்தி, இன்னொன்று தமிழ். தமிழ் ஹிந்தி உங்களுக்கு எது உங்களுக்கு பிடிக்கும் அந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. தமிழ் பிடிக்கும்னா தமிழ் பார்த்துக்கோங்க, இல்லை ஹிந்தி பிடிக்கும்னா ஹிந்தி போ போ பார்த்துக்கோங்க. நான் எதுக்கு ரெண்டு வாசலில் போடுறேன்னா, நான் ஃபஸ்ட்டு ஹிந்தியில் தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் வந்து நான் சவுத்தில் இருக்கிறதுனால இங்கே நிறைய பேர் கேட்டாங்க, சவுத்தில் இருக்கோம் நீங்கள் வந்து தமிழில் போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும், அதனால் நீங்கள் தமிழில் போட்டுக்கோங்க. அதனால் நான் சரி தமிழ்லேயே கண்டினியூ பண்ணிவிட்டு, சரி ஃபஸ்ட்டு ஹிந்தியில் போட்டேன், அது விட்டாச்சுன்னா அது சில பேருக்கு நல்லா இருக்காது. என்னோடய நிறைய ஃபேமிலி சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்குல்ல, அவங்களுக்கு நல்லா இருக்காது. அதனால் அவங்களுக்கு எது பிடிக்குதே பார்த்துக்கிட்டும் ரெண்டு வீடியோ நான் போட்டுட்டு இருப்பேன். அதனால் உங்களோட சப்போர்ட் தேவை, நீங்கள் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வேறு ஏதோ புதுசு புதுசு ரெசிபி பார்க்கணுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணி சொல்லலாம். நான் உங்களுக்கு செஞ்சு ட்ரை பண்ணி காட்டுறேன். எனக்கு எது தெரியும் நான் உங்களுக்கு எல்லாமே செஞ்சு உங்களுக்கு காட்டுவேன். அதே மாதிரி நீங்கள் எது உங்களுக்கு பிடிக்கும் நீங்கள் சொன்னீங்கன்னா நானும் உங்களுக்காக செஞ்சு காட்டுறேன். இப்போ எல்லாமே டிப் பண்ணியாச்சு.
ரெடி பண்ணியாச்சு. நல்லா ஆயில் கூட அதுக்குள்ளே நல்லா சூடாயிடுச்சு. இப்போ வந்து ஒவ்வொன்றா போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கிறிஸ்பி ஆகுற வரைக்கும் ஃப்ரை பண்ணணும். நீங்கள் வந்து இன்னும் ஜாஸ்தி ஆயில் போட்டிங்கன்னா பரவாயில்ல, இல்லை இன்னும் கொஞ்சம் க கம்மி ஆயிலில் போட்டிங்கன்னா கொஞ்சம் பார்த்துட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லை உங்கள் வீட்டில் கெஸ்ட்டு வருது அப்படின்னா நீங்கள் டக்குன்னு வீட்டில் டீ போடுறதுக்குள்ளே நீங்கள் இந்த மாதிரி ரெசிபி ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்துடலாம். ஏன்னா ஈஸி, ரொம்ப வேலையெல்லாம் இல்லை. வெறும் உங்களுக்கு கொஞ்சம் டீ போடுற டைமில் உங்களுக்கு ரெடி ஆகிடும். வீட்டில் இருக்கிறவே எல்லார் வீட்டில் உங்களுக்கு எல்லோரும் வீட்டில் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு ரெடி இருக்கும். அதனால் டக்குன்னு செஞ்சிடலாம். செஞ்சுட்டு நீங்கள் டீ காஃபி வச்சுட்டு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஸ்நாக்ஸ் ஆகிடும். சின்ன குழந்தை இருந்துச்சுன்னா அவங்களுக்கும் பிடிக்கும். அதே மாதிரி நம்ம வந்து வீட்டில் கெஸ்ட் வருது அப்படி தெரிஞ்சதுன்னா ஈவினிங் டைமில் நீங்கள் ரெடி பண்ணி வச்சிங்கன்னா கூட ஒரு பாதி ஃப்ரை பண்ணி வச்சுருங்க. வச்சுட்டு எடுத்து வச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் இன்னொரு டைம் டீ போடுற டைமில் இன்னொரு டைம் கொஞ்சம் சூட் பண்ணி நல்லா ஆயில் சூட் பண்ணி இன்னொரு தடவை ஃப்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா சுடு சுடு க்ரன்ச்சியான ரெடி ஆகிடும். முதல்ல இருந்து ஃபுல் ஃப்ரை பண்ணி வச்சிடாதீங்க, அப்போ உங்களுக்கு நல்லா இருக்காது, சாஃப்ட் மாதிரி ஆகிடும். அதனால் சுடு சுடு சாப்பிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு க்ரன்ச்சினஸ் இருக்கும், அவ்வளோ சூப்பராக டெம்டிங்காக இருக்கும். அதனால் நீங்கள் அந்த மாதிரி செஞ்சு கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். நான் ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சிடலாம். ரெண்டு பேட்சில் ஃப்ரை பண்ணி மூணு பேட்சில் ஃப்ரை பண்ணி நான் எடுத்துருக்கேன். நான் இங்கே மீடியம் சைஸ் ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்து உங்களுக்கு அதே மாதிரி எவ்வளோ தேவை அவ்வளோ எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. நாங்கள் இது மூணு பேர் சாப்பிட்டோம், அதனால் இது போதும். ரெண்டு இதில் எடுத்தது. என் ஹஸ்பண்ட் வெளியே போயிட்டாங்க, அதனால் நாங்கள் மூணு பேர் சாப்பிட்டோம். என் பொண்ணு வந்து சாஸும் மேயோனீஸ் போட்டு சாப்பிட்டாங்க, கூல்ட்ரிங்க்ஸ் கூட. நானும் என் பையன் டீ கூட சாப்பிட்டோம். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இதில் பார்த்திங்கன்னா சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டிருக்கு, அதனால் சில டைமில் ஒவ்வொரு வயிற்றில் கொஞ்சம் க்ரன்ச்சினஸ் உங்களுக்கு ஸ்பைசினஸ் கிடைக்கும். அதுக்கப்புறம் செசமி சீட் போட்டிருக்கு, வெள்ளை எள்ளு போட்டிருக்குனால அதனால் ஒரு க்ரன்ச்சி ஒவ்வொரு வயிற்றில் இருக்கும், நல்லா சூப்பராக டேஸ்ட் இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இறக்கி வச்சுட்டு நான் வந்து பிளேட்டிங் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். ஸ்நாக்ஸ் ரெசிபி உங்களுக்கு வேறு ஏதோ பார்க்கணுன்னா நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லலாம். நீங்கள் கமெண்ட் பண்ணி சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். சேனலுக்குள்ளே நிறைய ரெசிபி இருக்குது, அது உங்களுக்கு எது பிடிச்சதுன்னு நீங்கள் அது கூட கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ரொம்ப சிம்பிள் ஈஸி, நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு பிடிக்கும், தெரியும். இப்போ பாருங்கள், பிளேட்டிங் போட்டாச்சு. சாஸ் மேயோனீஸ் கூட நான் போட்டிருக்கேன். மேலால் கொஞ்சம் நான் வந்து பிரி பிரி மசாலா போட்டு நல்லா தூவி விட்டுட்டேன். அவ்வளோ டேஸ்ட் இருந்துச்சு. என் பொண்ணுக்கு பிரி பிரி மசாலா பிடிக்கும், அதனால தான் போட்டிருக்கு.
உங்களுக்கு காரம் பிடிக்கும்னா நீங்கள் பிரி பிரி மசாலா போட்டுக்கோங்க. இல்லை உங்களுக்கு காரம் ரொம்ப பிடிக்காது, ஏற்கனவே இதில் காரம் போட்டிருக்கு அப்படின்னா நீங்கள் மேலேருந்து சாட் மசாலா போட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அவ்வளோ கிறிஸ்பி வந்திருக்குது. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா தான் தெரியும் சூப்பராக வந்திருக்குது. ஸ்பைசி சட்பட்டா குர்குரா ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்கள் என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி எடுத்துக்கோங்க. என்னோடய வீடியோ பிடிச்சதுன்னா நீங்கள் கண்டிப்பாக என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி எடுத்துக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா பெல் ஐக்கன் ஆல் அமுத்திக்கோங்க. ஆல் அமுத்தினீங்கன்னா நான் புதுசு ரெசிபி போடுறப்போ உங்கள்கிட்ட வந்து சேர்ந்துடும். அதுக்கப்புறம் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு நிறைய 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 ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.